ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இனிப்பு paniyaram பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. உடனே பண்ணிடலாம் இந்த paniyaram. எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு இப்போ கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன். இப்போ அதே கிளாஸில் நம்ம ஒரு கிளாஸ் ஒயிட் சுகரு, அப்புறம் மூணு ஏலக்காய். இப்போ இந்த ஒயிட் சுகரையும் ஏலக்காவையும் மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கிடணும். ஏன்னா அப்போ தான் நம்ம தண்ணி கூட கரைக்கும்போது ரொம்ப இது தண்ணி ஆகாமல் கரெக்டான பதம் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ மாவையும் அந்த சுகரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, இப்போ கையை வச்சு க கரைச்சோம்னா ரொம்ப கட்டி விழாது. கரண்டி வச்சு கலக்கும்போது ரொம்ப கட்டியாக விழும். அதனால் கையை வச்சு நல்லா கரைச்சிக்கிடுங்க. கரைச்சிட்டு இது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் போட போகிறேன். நல்லாயிருக்கும் பார்த்துக்கிடுங்க இப்படி செஞ்சிங்கன்னா. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். திரும்ப நம்ம இப்போ எப்படி paniyaram செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். இப்போ அதுக்கு பணியாரக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிடுங்க. சரியா? ரொம்ப ஊற்ற வேண்டாம், ஓரளவுக்கு கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஊற்றிட்டு நம்ம இப்போ இதில் மாவு நம்ம கலக்கி வச்ச மாவு இருக்குல்ல, அதை எடுத்து ஊற்ற ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஒரு கொஞ்சமாக ஊற்றுங்க. நான் ஊற்றும்போது நிறைய வந்துட்டு ஒரு முக்கால் அளவுக்கு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா போதும். அது நல்லா புஷ்ஷுன்னு எலும்பி வரும். நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு வெந்த உடனே நம்ம ஸ்பூனை வச்சு நல்லா எடுத்து விட்டுற வேண்டியதான். இப்படி ஒன்று ஒன்றையாக இப்படி மாற்றி மாற்றி எடுத்து விடுங்க. மறுபடியும் அந்த சைடு வேகணும் பார்த்துக்கிடுங்க. ஓரளவுக்கு இதை எப்படி, அதாவது நல்லா வெந்து நடுசில் மட்டும் மாவாக இருக்கும். அப்போ அந்த டைமில் நீங்கள் வந்து மாற்றி விட்டுருங்க. சரியான சரியான பதமாக இருக்கும். அதான் வந்து இப்படி எல்லாத்தையும் மாற்றி எடுத்து விடுங்க. நல்லா சூப்பராக உங்களுக்கு paniyaram வரும். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பழம் சேர்க்கல. நீங்கள் இதில் வாழைப்பழம் சேர்த்து பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப செய்யணும்னு தோணும் பார்த்துக்கிடுங்க. இப்போ நான் இதை மாற்றி போட்டேன். இனிமேல் நம்ம இதை எடுத்துட வேண்டியதான். இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம அதை டக்குன்னு தூரம் எடுத்துட வேண்டியதான். இதை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சே பண்ணுங்கள். ரொம்ப ஹை ஃப்ளேமும் வேண்டாம், லோ ஃப்ளேமும் வேண்டாம். சரியா? இப்போ நான் இதை ஒரு ஷிஃப்ட்டு எடுத்துட்டேன். அடுத்த ஷிஃப்ட்டு எடுக்கும்போது அதேமாதிரி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிடுங்க. சேர்த்துட்டு மறுபடியும் மாவு விட்டு எடுத்துட வேண்டியதான். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன் பார்த்தீங்களா? ஊற்றிட்டு நம்ம மறுபடியும் அதில் மாவை ஊற்றுற வேண்டியதான். ஊற்றிட்டு அது அந்த நம்ம ஊற்றிருக்க அளவுக்கு அந்த மாவு வந்து நல்லா ஸ்லோவாக வெந்து வரணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சோம்னா கீழே அடியில் தீஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சே நம்ம இதை வந்து வேக விடணும். இப்போ இதையும் வே நல்லா திருப்பி விட்டுக்கிடுங்க. திருப்பி விட்டுட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு சுவையான இனிப்பு paniyaram வந்து ரெடி ஆயிரும். இது வந்து கோதுமை மாவில் உடனே இன்ஸ்டண்ட்டாக செய்யலாம். பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வரும் paniyaram. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.